நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து நான் முருங்கை பிசினுங்க. முருங்கை பிசின் வந்து நம் முன்னோர்களை வந்து சித்த மருத்துவத்திலேயே வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க நம் முன்னோர்கள். இந்த முருங்கை பிசினை வந்து நம்ம எடுத்துக்கும் போது எண்ணற்ற மாற்றங்களை உணர்வதை நாம் கண்டிப்பாக பார்க்கலாங்க. This video sponsor by SBO Digital Marketing. இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. ஒரு கூடுதல் வருமானத்தை இந்த நம்ம நிறுவனம் SBO நிறுவனம் அவங்களே ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து உங்களை வருமானம் எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் 18 வயது பூர்த்தி இருந்தால் போதும். ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதுங்க. நீங்கள் தினந்தோறும் 300 ரூபாய் சம்பாதிக்கிறது நல்ல வருமான வாய்ப்புங்க. நம்ம வந்து என்னடா ஏதோ ஒரு கருப்பாக நான் இமேஜ் போட்டுக்கான்னு பார்க்காதீங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நான் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு நான் வீட்டை சுற்றி முருங்கை மரம் இருக்குது. ஆனால் இது இந்த முருங்கை பிசினுடைய நன்மைகளும் மருத்துவங்களும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நான் முன்னோர்கள் வந்து சித்த மருத்துவத்திலே வந்து இந்த முருங்கை பிசுன்னு நிறையா வந்து நம்மளை வந்து நான் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குற பாருன்னா, இந்த முருங்கை பிசுனை வந்து நாம் பயன்படுத்தும் போது எண்ணற்ற மாற்றங்களை நம் கண்குளிராக பார்க்கலாங்க. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தினா, சில பேர் நான் தொடர்ச்சியாக மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இது எடுத்துக்குங்க. ஏன்னா சில பேருக்கு இது வந்து சேராது. அதனால் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சித்த மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டுட்டு இதை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது எப்படி எடுத்துக்கணும்னா, நான் இது வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் சில தூசிகள்லாம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டுருங்க. ஒரு பவுல் எடுத்து அந்த பவுல் நல்லா அந்த ஒரு சின்ன ஒரு பீஸை ஒரு 10 கிராம் இருக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டு அதை ஃபுல்லாக நான் அது நிறைஞ்சிருக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிடுங்க. அது ஃபுல்லாக நான் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிருங்க. அதை ஊற்றி விட்டுட்டுங்க நீங்கள் வந்து காலைல எழுந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அது நல்லா ஊறி அவ்வளோ மெது மெதுப்பாக சாஃப்டாக இருக்கும். அதில் சில தூசியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நான் எடுத்துட்டு அதோட பனக்கற்கண்டு, தேன், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி நீங்கள் அதை தினந்தோறும் சாப்பிட்டு வரும்போது ஆண்கள் பலத்தை அதிகரிக்குது, எண்ணற்ற மாற்றம் இருக்குது. இந்த முருங்கை பிசினை வந்து உடலை பலப்படுத்துவது மட்டும் இல்லாமல் குடலில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்து ஜீரணத்தை மேம்படுத்தவும், இதில் உள்ள நாறு சத்து உடலில் உள்ள குடல் உபாதைகள், பாக்டீரியாக்கள் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் அதையும் சரி பண்ணுது. ஆண்களுக்கு விந்து அணுக்கள் உற்பத்தி செய்தல், இந்த மாதிரி ஆண்களுக்கு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் இது சரி செய்கிறது. இது வந்து எங்கே கிடைக்கும்னா நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குங்க. இந்த பிசனை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது நம் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து மருந்து மாத்திரைக்காரங்க தாங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து மருந்து மாத்திரையை நமக்கு கொடுத்துட்டு.